வணக்கம், பரங்கிப்பேட்டை மீனவ நண்பன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மீன் கடையிலேருந்து இந்த காஞ்ச இறாவும் இந்த சுரக்காயும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். இது நாட்டு சுரக்காய் இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நம்ம கையில் இப்போ இந்த சுரக்காய் தான் கிடச்சிது. இந்த சுரக்காயும் காஞ்ச இறாவும் போட்டு குழம்பு வச்சா வீடே கம கம கமன்னு வாசம் வீசுங்க. டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்கும். கிச்சனுக்குள்ளே போய் சுரக்காயும் காஞ்ச இறாயும் போட்டு குழம்பு வச்சு ஒரு பிடி பிடிப்போம். இந்த காஞ்ச இறாவை என்ன செய்ய போகிறீங்க ஃபஸ்ட்டு?
இந்த காஞ்ச இறாவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம்.
வெறும் வானம் இல்லைங்களா? எதுக்கு வறுக்கிறீங்க அதை?
எறாப்பொடி குழம்பு வைக்கலான்னு பார்க்குறோம், சொரக்காய் போட்டு.
சுரக்காய் போட்டு குழம்பு வைக்கணும்னா அது வறுத்து தான் எடுக்கணும் அந்த காஞ்ச இறாவை.
ஆமாம், வறுத்து எடுத்தால் தான் அதில் இருக்கிற மண் அது கொஞ்சம் கையெல்லாம் குத்துற மாதிரி இருக்கும்.
சரி. ஓ, அதெல்லாம் போயிடும். அந்த காலு காலு
ஆ, கால் மூக்கு
இதெல்லாம் வறுத்துட்டா ரிமூவ் ஆகிடும் அது.
இந்த வேஸ்ட்டெல்லாம் அடியில் தங்கிடும். இதேமாரி இந்த உரலை வச்சு நம்ம இதுமாரி லைட்டாக லைட்டாக எடுக்கணும். லைட்டாக எடுத்தால் மண் இருந்தாலும் வேஸ்ட்டு அதோட முள்ளுங்கெல்லாம் கீழே வந்துடும்.
ம்
இதை நம்ம வந்து அப்படியே புடச்சி எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஓ, அதுக்கு நல்லா காய வச்சுக்கிட்டாங்க இந்த மண் சட்டியை. காய வச்ச பிறகு எண்ணெய் ஊற்றுறாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுறாங்க. நல்லா காஞ்ச பிறகு கடுவை போடுறாங்க. அதில் கடுகு பொரிஞ்ச பிறகு பூண்டு ஆட் பண்ணுறாங்க. அதில் அடுத்ததாக வெங்காயத்தை ஆட் பண்ணுறாங்க. நல்லா வெங்காயம் பூண்டுலாம் வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணுறாங்க. அதில் தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, பூண்டு, கடுகு, எண்ணெய் நார்மல் தான். காஞ்சியரா குழம்பை பொறுத்தளவுக்கு ஒரு சிம்பிள் மெத்தடு தாங்க. அதிக மசாலாலாம் கிடையாது இதுக்கு. ஏன்னா அந்த காஞ்சியராவே பயங்கரமான வாடை கொடுத்துரும் நமக்கு. அதனால மசாலா அதில் நிறைய ஆட் பண்ண வேண்டியது இருக்காது. இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறாங்க தேவையான அளவு. அடுத்ததாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறாங்க. அதில் நம்ம ஒரு கால் படி இந்த காஞ்சியாரா எடுத்ததால் ஒரு கால் கிலோ அளவுக்கு சுரக்காய் எடுத்துக்கிட்டோம். கட் பண்ணி க்ளீனாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். இதுதான் அந்த சுரக்காய் அதில் ஆட் பண்ணுறோம் தாளிப்பில். இன்னொரு மெத்தட்லையும் செய்வாங்க. இந்த சுரக்காயை பொறுத்தளவுக்கு அவிச்சு எடுத்துக்குவாங்க சில பேர். அது ராங்காக தெரியுது. ஏன்னா அதில் உள்ள நீர் சத்துலாம் அவிச்சா அதில் போயிடும். நேரடியாக அதை குழம்புல போட்டால் நல்லா தான் இருக்கும். அந்த நீர் சத்து நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம அவிக்காமல் இதை அதில் ஆட் பண்ணுறோம். சுரக்காய் எப்படி இந்த குழம்பு மட்டும் தான் யூஸ் யூஸ் ஆகுங்களா, வேறு ஏதாவது செய்யலாங்களா?
ம் செய்யலாங்க. எறா பொடியை போட்டு மூணு விதமாக செய்வாங்க.
வேறு
எறா பொடி இருந்தால் எறா பொடி போட்டுக்கலாம், இல்லைன்னா பொட்டுக்கடலை இருந்தால் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம், மல்லாட்டை பயிர் இருந்தாலும் மல்லாட்டை பயிர் போட்டுக்கலாம்.
ம் ஓ, அது இல்லாமல் அது செஞ்சுக்கலாம் சுரக்காய் மட்டும்.
ஆ, அதில் வந்து வெறும் வாணலில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு இந்த சொரக்காய் போட்டு அதை நல்லா வேக விட்டு எறா பொடி இருந்தாலும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதில் கலந்துக்கலாம்.
ம் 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 குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள், புளி, உப்பு சேர்த்துருக்குங்க. இந்த கலவையில் அதெல்லாம் ஆட் பண்ணுறாங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. காஞ்சி இறாலில் இப்போ இது வேஸ்ட்டுங்க எல்லாமே. இது அனைத்துமே வேஸ்ட்டு. இது நல்ல ஐட்டம். இது நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது அரைச்சியும் செய்யலாம், முழுசாகவும் போட்டும் செய்யலாம். நாம் என்ன செய்ய போகிறோம்னா அரைச்சி தான் தூ பவுடரும் அதில் போட போகிறோம். குழம்புல ஆட் பண்ண போகிறோம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ பத்து நிமிஷம் கழிச்சு நல்லா கொதி வந்துருச்சு. அதன் பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம், நல்லா வாடை வரணுன்றதுக்காக தாங்க இதுமாரி அரைச்சிக்கிட்டோம். இந்த காஞ்சி இறாவை நல்லா மைய அரைச்சிக்கிட்டோம். அப்போ தான் வாடை நல்லா கபகபன்னு வருன்றதுக்காக. நல்லா கொதி வந்த பிறகு இந்த அரைச்சி வச்சுருந்த தூளை ஆட் பண்ணுறோம். அதில் கால் மணி நேரம் சுரக்காய் மட்டும் வேகுது. கால் மணி நேரத்துக்கு பிறகு அந்த அரைச்சி வச்சிருந்த தூளை அதில் ஆட் பண்ணுறோம். அஞ்சு நிமிஷம் அது கொதிஞ்ச பிறகு இறக்குற மெத்தடுக்கு பத்து பக்குவத்துக்கு வந்துருங்க. நல்லா வாடை வீசுதுங்க கப்ப கப்பன்னு. எனக்கு இப்பயே அள்ளி அப்படியே சாப்பிடணும் போல இருக்குது. கன்சீவாக இருக்கிற சில தாய்மார்களுக்கு கைகள்லாம் வீங்கி நீர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நீரை ரிமூவ் பண்ணுறதுக்கு இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. இது பெனிஃபிட்டாக இருக்கும் அந்த நீ கை கால் வீக்கத்துக்கு கன்சீவாக இருக்கவங்களுக்கு. நல்லா பசிக்குது, சோத்தை போடுங்க, இன்னும் போடுங்க, இன்னும் போடுங்க, பத்தாது, இன்னும் போடுங்க, இன்னும் போடுங்க, கூச்சம்லாம் இல்லை, போடுங்க, நல்லா நிறையா போடுங்க. குழம்பு ஊற்றுங்க, எல்லாத்தையும் ஊற்றுங்க, சொல்ல சொல்ல ஊற்றுங்க. நல்லா நல்லா பசியாக இருக்குது, சாப்பிட வேண்டியதான். நல்லா ஃபுல் கட்டு. Thank for வாட்சிங்.